அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசையில் கண்டிப்பாக நாம் இது போல் விஷயங்கள்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இருந்தாலும் 3 அமாவாசை திதி தான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். அதாவது ஆன்மீக ஜோதிட ரீதியாக மட்டும் இல்லாமல் விஞ்ஞான ரீதியாகவும் இந்த அமாவாசை திதிகள் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை மாத அமாவாசை இது ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கிரகங்களுடைய நாயகரான சூரிய பகவான் மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு போகக்கூடியது தான் இந்த ஆடி மாதம். இந்த அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், குறிப்பிட்டு காகங்களுக்கு உணவு வைக்கும்போது நாம் என்னெல்லாம் கடைபிடிக்கணும், இந்த ஆடி அமாவாசையில் அப்படி என்ன தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு என்ன கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, நிறைய கடன் வாங்கிட்டேன், என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியல, பிடிச்ச வேலைக்கு போக முடியல, எனக்கு வயதுக்கு தகுந்த சரியான முறையில் திருமணம் செய்ய முடியல, சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்லாம் நீங்கள் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பரிகார முறைகளோ அல்லது பலன் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு தீர்வு சொல்லுவாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதற்கு நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போ ஆடி அமாவாசை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பித்ருக்காரனான சூரிய பகவான் மாத்ருக்காரகனான சந்திரனுடைய வீட்டில் அமரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை முன்னோர் வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்தது. மேலும் இந்த ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருக்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு கிளம்பி வருவதா ஐதீகங்கள் சொல்லப்படுது. அவர்கள் மகாலய அமாவாசையில் பூலோகம் வந்தடைவாங்க. மகாலய பட்ச காலத்தில் பூமியில் தங்கி அருள் புரிவாங்க. அதனால் அமாவாசை நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் பெறுதுங்க. சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய இந்த நாள் அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இந்த அன்றைய தினம் இருவரும் ஒரே ராசியில் சஞ்சரிப்பாங்களாம். அந்த நாளில் 2 கிரகங்களுடைய ஆதர்சன சக்தி மிக அதிகமாக இருக்குமா. இதன் காரணமாக மனித மூளையில் சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், நம்மளுடைய மனம் சில சஞ்சலத்தோடையே இந்த நாளில் இருக்குமா. சரி, நாம் இப்போ ஆடி அமாவாசை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வருது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி 2024 அன்று இந்த அமாவாசை. இந்த நாட்காட்டியில் குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமாக இந்த அமாவாசை அனுசரிக்கப்படுது.
புனித நாட்களின் தொடக்கமாக இது குறிக்கப்படக்கூடிய திதி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதியே மாலை 3:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 4ஆம் தேதியான மாலை 4:42 மணி வரைக்கும் இந்த அமாவாசை இருக்குது. படையல் போடக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்ட நேரம். ஆனால் அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க பகல் 1:30 மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது ரொம்ப நல்லது. காகத்துக்கு சாதம் வைப்பதும் பகல் 1:30 மணிக்கு பிறகு வைப்பதும் ரொம்பவே நல்லதுங்க. இந்த அமாவாசை நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய மிக சிறப்பான விஷயம் முன்னோர்களையும் பெரியவர்களையும் நம்ம வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்கணும். தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவங்க கிட்ட இருந்து கடனாக வாங்கக்கூடாது. நம்ம முன்னோர்களுக்கு படையல் வைப்பதோடு காகங்களுக்கும் உணவு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது குடும்பத்தில் உள்ளவங்க சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு காரணம், காகம் முன்னோர்களுடைய அம்சமாக கருதப்படுது. குறிப்பாக காகத்துக்கு சாதம் வைக்கும்போது என்ன செய்யவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைவ உணவு வைக்கவே கூடாது. இது நீங்கள் குறிப்பிட்டு கவனத்தில் வச்சுக்கணும். அதோடு காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நீங்கள் நல்லபடியாக குளிச்சு முடிச்சுட்டு விரதம் இருக்கிற அந்த முழு மனதோடு தான் காகத்துக்கு சாதம் வைக்கணும். அதே போல் நீங்கள் எச்சில் உணவு மீதமாயிருச்சு இதை காகத்துக்கு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது செய்யவே கூடாது. மறந்தும் எச்சில் உணவு வைக்கக்கூடாது, அசைவ உணவு வைக்கக்கூடாது, எச்சில் பட்ட சாதங்களை வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கடைபிடித்தது வந்து எல்லாத்துக்குமே ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்குதுங்க. இது போல் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக நமக்கு மன சஞ்சலம் வரலாம், குழப்பம் வரலாம், நம்ம வீட்டுக்கு எதிர்மறையான கஷ்டம் வரலாம், இல்லை ஏதாவது ஒரு சங்கடமோ சண்டை சச்சரவோ இருந்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் அது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தினந்தோறும் காகத்துக்கு ஒரு கைப்பிடி அளவு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அது ரொம்பவே நல்லது. யார் வேண்டுமானாலும் இதை கடைபிடிக்கலாம். சரி, மேலும் இந்த அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம், காய்கறி, குழம்பு இதுல எல்லாம் நெய் சேர்த்து காகத்துக்கு படைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காகங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு நம்ம வைத்த உணவை சாப்பிட்டா முன்னோர்கள் சாப்பிட வருவதற்காக வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. முடிந்த அளவுக்கு நாம் இந்த நாளில் வேறு என்னெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளியவங்களுக்கு தான தர்மங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. அதோடு அன்றைக்கு கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவுக்கு தானமாக கொடுக்கலாம். மேலும் அன்றைய தினத்தில் நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபடுவதும் அம்மன் வழிபாடு நடத்துவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் நிறைய பேர் இந்த அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் அப்படி எல்லா ஊர்களில் இருந்தும் அன்றைக்கு சரியான முறையில் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க வீடுகளில் இருந்தே கூட இப்படி முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்து படையலிடலாம். இந்த நாளில் மேலும் நம்ம என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை நாளில் வீட்டு வாசலில் கோலம் போட மாட்டாங்க. இது நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. இது பூஜை அறையில் கோலம் போடக்கூடாது. அதே போல் தண்ணீர் தெளித்து விட்டால் போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த நாளில் செய்யவே கூடாது அப்படின்னு முக்கியமாக வலியுறுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசைவ உணவுகளை இந்த நாளில் சமைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு அறிவியல் காரணங்களும் நிறைய சொல்லப்படுது. அதே போல் நம்ம முன்னோர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறதால அவர்களை வரவேற்கும் வகையில் வீட்டு வாசலை சுத்தம் செஞ்சு வைக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த நாளில் தலைமுடி வெட்டுவது, நகம் வெட்டுவது இவையெல்லாம் அமாவாசை நாளில் செய்யாமல் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதே போல் இன்றைய தினம் நாம் உணர்ச்சி வசப்படுறதையும் ரொம்ப தவிர்க்கணுங்க. கோபம், பதற்றம் இவையெல்லாம் செய்யக்கூடாது. நாம் எந்த காரியம் எடுத்தாலும் அதில் முழுமையாக இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த கோபமும் பதட்டமும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் குறிப்பிட்ட அமாவாசை நாட்களில் எந்த சுப காரியங்களும் செய்யாமல் இருப்பாங்க. அதே போல் முடிந்தால் பேசாமல் மௌன விரதம் இருக்கிறது இந்த நாளில் நல்லதுன்னு சொல்கிறாங்க. எந்த முக்கிய முடிவுகளையும் எடுக்கிறத நாம் தவிர்க்கிறதும் நல்லது. நீரிலிருந்து கொண்டு கரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல் கரையில் இருந்து கொண்டு தர்ப்பணம் செய்யக்கூடாது. நீரில் இருக்கிறவங்க நீரிலும், கரையில் இருக்கிறவங்க கரையிலும் தான் தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு இந்த அமாவாசை நாளில் குறிப்பிட்டு இதை நம்ம கடைபிடிக்கிறதா சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடியும் ஒவ்வொரு மிகப்பெரிய காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இவையெல்லாம் நல்ல ஒரு உதாரணம் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்கள் அமாவாசை நாளில் எப்படி வழிபாடுகள் செய்வீங்க? குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தோன்றுகிறது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த 2024ஆம் ஆண்டு அமாவாசையில் நாம் இது போல் செய்தால் நல்லது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல் இந்த அமாவாசை நாளில் ஏன் இவ்வளவு சிறப்பானது அப்படின்னு பார்க்கும்போது இந்த 3 மாத அமாவாசைகளை பார்த்தோம். இந்த நாளில் நாம் இந்த தவற விடாமல் எந்த நாளில் நமக்கு அவர்களுக்கு கடமையை செய்ய தவறு இருந்தோம் அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் இந்த நாளில் நம்ம அதை செய்யும்போது கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகுது, அவர்களுடைய ஆசி கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். முன்னோருடைய ஆசி இருந்தாலே போதுங்க, நம்மளுடைய குலமே தலைக்கும், எப்படிப்பட்ட விஷயத்தையும் நம்மளால் வென்றெடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த அமாவாசை நாட்களை தவறு விடாமல் நம்ம கடைப்பிடிக்கணும். எந்த கடனை மீதி வைத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நம்ம முன்னோருடைய கடனை எப்போதும் நம்ம மீதி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு இவையெல்லாம் பெரும் உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவர்கள் இந்த அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அது அவர்களுக்கு பலனாகத்தான் அமையுது. நமக்கு மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் அது ஒரு சிறப்பான பலனாக அமைகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு இந்த நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. வீட்டில் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்க. குறிப்பிட்ட நேரத்தில் படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. காகங்களுக்கு உணவு இடுங்க. இது மட்டுமே போதுமானது. இந்த நாள் நமக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் ஆடி அமாவாசையை பற்றியும் இந்த நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.